நமஸ்காரம். நாளும் கோளும். விஸ்வாவசு வருடம் சித்திரை 31, 14/5/2025 புதன்கிழமை. சூரிய உதயம் 5:56, சூரிய அஸ்தமனம் 6:32. ஸோ இன்றைக்கு அனுஷ நட்சத்திரம் மதியானம் 11:45 வரை, அதுக்கப்புறம் கேட்டை, அப்புறம் திதி துதியை திதி, தேய்பிறை துதியை திதி, யோகம் பரிகம், தைத்துலம் கரணம் தைத்துலம். இன்றைக்கு தாராபலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம் அடிப்படையாக வைக்கிறப்போ தாராபலன் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், அவிட்டம், புரட்டாதி, ரேவதி. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. இதெல்லாம் மதியானம் 11:45 வரைக்கும் தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆகுதுன்னா அடுத்த நட்சத்திரம் வந்துடுது இல்லையா? அப்போ 11:45க்கு அப்புறம் கேட்டை வந்துச்சுன்னா கேட்டை பொறுத்தவரை தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள் மதியம் 11:45க்கு அப்புறம் அஸ்வினி, பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், பூரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. ஸோ இன்றைக்கு கேபி பஞ்சாங்கம் படி இன்றைய நாளை ஆதிக்கம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதாவது சந்திரன் இன்னைக்கு எந்த கிரகத்தில் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்குதோ அதற்கு தகுந்த மாதிரியான அமையும். ஸோ அனுசமும் கேட்டையும். அப்போது ராசி அதிபதி அளவில் முழுமையாக செவ்வாய் இருந்தால் கூட நட்சத்திர அதிபதி அளவில் சனியும் புதனும் பங்கிட்டுக்கிறாங்க. உபநட்சத்திர அதிபதி உள்ள 9 கிரகங்களும் சில நேரங்களை பங்கிட்டுக்கிறாங்க. ஸோ அதை நம்ம விரிவாக பார்க்கலாம். செவ்வாய், சனி, ராகு காலை 8:13 வரை. செவ்வாய், சனி, குரு காலை 11:45 வரை. செவ்வாய், புதன், புதன் மாலை 3:30 வரை. செவ்வாய், புதன், கேது மாலை 5:03 வரை. செவ்வாய், புதன், சுக்கிரன் 9:27 வரை. செவ்வாய், புதன், சூரியன் இரவு 10:46 வரை. செவ்வாய், புதன், சந்திரன் நடுநிசி 12:58 வரை. செவ்வாய், புதன், செவ்வாய் இரவு 2:30 AM வரை. இன்றைய நாள் இந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி தொடர்பில் இருக்கோ அதன்படி கோச்சாரத்தினால பலன் அமையும். இன்றைய நாள் நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.